மீண்டுமாய் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. Kuralatravan குரலுக்காக உங்கள் அபு. ஹனிமூன் மற்றும் பெண்களின் கோபத்தினால் ஏற்படுகின்ற கொலைகள். ஜூன் மாதம் ஒரு தினசரி பத்திரிகையில் ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது இந்தூரை சேர்ந்த தொழிலதிபர் ராஜா ரகுவன்சி என்பவருக்கும் சோனம் என்கிற பெண்ணுக்கும் திருமணம் நடக்கின்றது. அவர்கள் மே மாதம் 23ஆம் தேதி மேகாலயாவிற்கு ஹனிமூன் செல்கின்றார்கள். ஹனிமூன் சென்ற அவர்கள் ஷில்லாங் என்ற பகுதியில் அறை எடுத்து தங்குகின்றார்கள். ஜூன் 2ஆம் தேதி, அதாவது ஏறக்குறைய ஒரு வாரம் கழித்து ராஜா ரகுவன்சி பிணமாக ஒரு பள்ளத்தில் கண்டெடுக்கப்படுகிறார். இதை பற்றியான செய்திகள் நியூஸ் 18 மற்றும் தினசரி பத்திரிகைகள், மற்ற பத்திரிகைகளையும் இதை பற்றி நிறைய செய்திகள்லாம் வந்துச்சு. நாமும் பார்த்தோம், பார்த்து அப்படியே கடந்து போய்விட்டோம். இந்த கொலை எப்படி நடந்ததுன்னு நான் படிச்சேன்னா, இந்த சோனாவிற்கு ராஜா ரகுவன்சியை திருமணம் செய்வதற்கு பிடிக்கவில்லை. இதற்கு முன்பாகவே அவர் ராஜா என்ற பையனை காதலித்திருக்கின்றார். ஆனால் பெற்றோர்கள் இந்த ராஜா ரகுவன்சியுடன் திருமணம் பண்ணி வைத்தவுடன் அவர் காதலன் மற்றும் கூலிப்படையைச் சேர்ந்த ஒரு 4 பேரோட சேர்ந்து ராஜா ரகுவன்சியை கொன்று விடுகிறார்கள். நாம் இந்த செய்தியை படித்துவிட்டு அப்படியே கடந்து சென்று விட்டோம். இது அங்கொன்றும் இங்கொன்றுமா நடப்பதானே என்ற ஒரு சிறு செய்தியாக நினைத்து இதை கடந்து சென்று விட்டோம். ஆனால் அடுத்த வாரமே மற்றொரு செய்தியை பார்க்க நேர்கின்றது. அதாவது திருமணமான 36 நாட்களிலே மனைவி கணவனுக்கு விஷம் வைத்து கொன்று விடுகிறார். இது நடந்தது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள கர்வா என்ற மாவட்டத்தில் பகோகுந்தர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல சுனிதா அப்படிங்கிற பெண்ணுக்கும் சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த ரகுநாத் சிங் அப்படிங்கிறவருக்கு திருமணம் நடக்குது. இவர்கள் திருமணம் ஆன தேதியிலிருந்தே அந்த பெண்ணிற்கு ரகுநாத் சிங்கை வந்து பிடிக்கல. அதன் பிறகு ஜூன் 5ஆம் தேதி ஊர் பெரியவங்க எல்லாம் சேர்ந்து சமாதானம் பண்ணி வைக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பெண் சமாதானமாகவில்லை. சமாதானம் பண்ணி வைத்து விட்டு சென்ற அடுத்த 10வது நாள் ஜூன் 15ஆம் தேதி கறி குழம்புல விஷத்தை வச்சு அந்த கணவரை கொன்று விடுகிறார். இந்த இரண்டாவது செய்தியை படித்தவுடன் தான் நமது பெருமூளை வேலை செய்ய ஆரம்பிக்கின்றது. என்னடா இது, அடுத்தடுத்து பெண்களால் கணவன்மார்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், அப்படி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக இதை பற்றியான ஒரு சின்ன செய்திகளை சேகரிக்க ஆரம்பித்தோம். ஆனால் அதன் பிறகு அதே வாரத்தில் மகாராஷ்டிராவை சேர்ந்த சாங்கிலி என்ற இடத்தில் அனில் லோகண்டே, அவருக்கு வயது 53, அவருக்கு ராதிகா என்ற 22 வயது பெண்ணை திருமணம் செய்து வைக்கின்றார்கள். இதே போல்தான் அவர்களுக்குள் பிரச்சனை ஆரம்பிக்கின்றது. திருமணமான 15 நாட்களிலேயே அந்த பெண் அவரை கோடாரியால் வெட்டி கொன்று விடுகிறார். இது நான் ஜூன் மாதத்தில் நடந்ததை மட்டும் சொல்கின்றேன். இதை அப்படியே இது சம்பந்தமான செய்திகளை சேகரித்துக் கொண்டிருக்கும் பொழுது 2006ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் தேதி சென்னையிலிருந்து, அதாவது பம்மலை சேர்ந்த அனந்தராமன் என்பவரும் அவருக்கு திருமணமான வித்யாலட்சுமி என்ற மணப்பெண்ணுடன் மூணாருக்கு ஹனிமூன் போறாங்க. ஆனால் ஹனிமூன் சென்ற 2 நாட்களிலேயே அனந்தராமன் கொல்லப்படுகிறார். அதாவது திருமணமாகி 9 நாளிலேயே அனந்தராமன் கொல்லப்படுகிறார் அவரது மனைவியார். இப்படியான செய்திகள் அடுத்தடுத்து நமக்கு கிடைக்கின்றன. ஹனிமூன் சென்ற இடத்தில் கணவன் கொல்லப்படுகிறார். மிளகாய் பொடியை கண்ணுல தூவி கணவன் கொல்லப்படுகிறார். கழுத்தில் காலை வைத்து மிதித்து கொல்லப்படுகிறார். விஷம் வைத்து கொல்லப்படுகிறார். வெட்டி ட்ரங்க் பெட்டியில் அடுக்கி கொண்டு போய் வீசி எறியப்படுகிறார். இப்படியெல்லாம் பெண்களின் அந்த கோபத்திற்கு ஆளாகி ஆண்கள் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்ப நான் சொன்னதிலேயே திருமணமாகி 9 நாட்கள், 15 நாட்கள், 36 நாட்கள், 24 நாட்கள், இப்படி வெகு குறுகிய நாட்களிலேயே அவர்களுக்குள் ஏற்படுகின்ற அந்த மனக்கசப்பு அல்லது விரும்பத்தகாத திருமணம், தான் விரும்பாத திருமணம், இதை பற்றியான ஒரு டேட்டாவை National Crime Record Bureau NCRB அப்படிங்கிறத வந்து ஒரு டேட்டாவை எடுத்தோம். அந்த டேட்டாவில் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் 785 கொலைகள் நடந்திருக்கிறது. இவை அனைத்தும் பெண்களால் ஆண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அன்பு நண்பர்களே, நாம் இங்கே தான் அவங்க யோசிக்கணும். நாங்களும் உங்களைப் போல சிந்திக்க ஆரம்பித்தோம். எனது நண்பர் மனநல மருத்துவர் அவரிடம் இதை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ நான் கேட்டேன், சார், இந்த பெண்களுக்கு எப்படி இப்படி ஒரு கோபமும் வேகமும் வெறுப்பும் எங்கிருந்து வருகிறது? அவர்கள் ஏன் பொறுமைக்கு பேர் போன பெண்கள் பூமாதேவியை போன்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பூமியில நீங்க என்ன செஞ்சாலும் சரி, பூமியை வெட்டினாலும் சரி, பிளந்தாலும் சரி, ஆழ்துளை கிணறுகள் அமைக்க குழி தோண்டினாலும் சரி, பூமி நமக்கு எந்த விதமான எதிர்ப்பையும் காட்டுவதில்லை. அதனாலதான் பூமியை வந்து பெண்களுக்கு நிகராக பொறுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அதனை சொல்லுகின்றார்கள். பிறகு ஏன் அவர்கள் இதை போல செயல்களில் ஈடுபடுகின்றார்கள் அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்டேன். அதற்கு அவர் சொன்ன ஒரு அருமையான பதில், மிகவும் சிந்திக்க வைத்த ஒரு பதில். நாம் அனைவரும் அதை கேட்டாவது திருந்த வேண்டிய ஒரு பதிலை அவர் சொன்னார். இவை அனைத்திற்கும் காரணம் ஆண்களே அப்படின்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன சார் சொல்றீங்க, பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஆண்கள், ஆனா நீங்க வந்து இந்த பெண்களின் கோபத்திற்கு காரணம் ஆண்கள் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், நாம் என்னதான் வாய்க்கிழிய பெண் முன்னேற்றம், பெண் விடுதலை, பெண்ணிற்கு சம உரிமை கொடுக்க வேண்டும், பெண்ணை மதித்து நடக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாலும் 90 குடும்பங்களில் பெண்கள் இன்னும் அடிமையாகவே நடத்தப்படுகின்றார்கள். பெண்களுடைய வார்த்தைக்கு யாரும் செவிமடுப்பதில்லை. இன்றளவும் ஒரு அடிமை போலத்தான் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணை விரும்பிவிட்டால், காதலித்து விட்டால் அவன் தைரியமாக முன்னாடியே சொல்லாட்டினாலும் அந்த திருமண சமயத்திலேயாவது தனது பெற்றோரிடம் சொல்லி அனுமதி வாங்கி விடுகிறான். நாமளும் பையன் தானே போயிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறோம். ஒரு ஆண் எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பினாலும் அல்லது எத்தனை மணிக்கு வீட்டிற்கு திரும்பி வந்தாலும் நாம் அவனை பற்றி எந்த கவலையும் படுவதும் இல்லை, கேள்வியும் கேட்பதும் இல்லை. ஆனால் ஒரு பெண் இத்தனை மணிக்கு தான் வீட்டை விட்டு போகணும், இத்தனை மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும், அப்படி வரவில்லை என்றால் அவளை நடு ஹாலில் நிற்க வைத்து நாம் கேட்கும் கேள்வியால் அவளை துளைத்தெடுத்து விடுகின்றோம். இந்த பெண்கள் ஒவ்வொருடமும், அதாவது இந்த கணவன்மார்களை கொலை செய்த ஒவ்வொரு பெண்ணிடம் கேட்டு பார்த்தால் தெரியும், அவர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கதை சொல்வார்கள். இதுல மெயினா வந்து இந்த திருமணம் எனக்கு பிடிக்கவில்லை, இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது வேறு ஒருவரை காதலிக்கின்றேன், அதனால் நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமது விடாப்பிடியால், போலி சுய கௌரவத்தால், ஊரார் உற்றார் உறவினர் என்ன சொல்வார்களோ என்ற பயத்தால், ஜாதி மத பேதத்தால், தனது வரட்டு கௌரவத்தால் அந்த பெண்களை இன்னும் அடக்கியே வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு 10-15% வேணும்னா எங்கள் பெண்களை நாங்கள் ஒரு நண்பராக நடத்துகின்றோம். என் பெண் என்ன சொன்னாலும் அதுதான் எங்களுக்கு வேத வாக்கு, அதை நாங்கள் மறுத்து பேச மாட்டோம், அதே போல எங்கள் பெண்ணும் நடந்து கொள்வாள் அப்படின்னு சொல்றோம். ஆனா மிச்சம் இருக்கிற இந்த 85% பெண்கள் சொல்லும் எதையும் காதில் போட்டுக் கொள்வதே இல்லை. அவர்களை ஒரு பொருட்டாக மதிப்பது கூட கிடையாது. அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் தான், விபரீதங்கள் தான் இவை அனைத்தும் அப்படின்னு சொன்னார். உண்மைதான் நண்பர்களே. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களை பற்றி அவர்கள் எப்படி நடத்துகின்றோம், அவர்கள் சொல்லும் சொல்லுக்கு நாம் சிறிதாவது செவிமடிக்கின்றோமா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த குற்றங்கள் நடந்த 785 மரணங்களிலும் அதிகமாக நடந்தது எந்த மாநிலத்தில் அப்படின்னு கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா அண்ட் ராஜஸ்தான். இந்த மாநிலங்களில் தான் மிக அதிகமான அளவில் இந்த கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது நான் சொல்லலைங்க, NCRB சொல்ற ரிப்போர்ட், NCRB கொடுத்த டேட்டா. பெண் விடுதலை பெண் விடுதலை அப்படின்னு பேசுற நாம உண்மையிலேயே அந்த பெண்களுக்கு அந்த விடுதலையை கொடுக்கின்றோமா? அந்த சம உரிமையை தருகின்றோமா? ஆண்களுக்கு நிகராக அவர்களை மதித்து நடத்துகின்றோமா என்பதை சற்று சிந்தியுங்கள். அப்படி சிந்தித்து நாம் திருந்திவிட்டால் நமது பெண்கள் இது மாதிரியான ஒரு குற்ற பின்னணிக்கு செல்ல மாட்டார்கள், அதை பற்றி யோசிக்க மாட்டார்கள் என்பதை கூறிக்கொண்டு அடுத்து ஒரு நல்ல சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அபு.